கொஞ்சம் திரி கொஞ்சம் பெருசாக்கிங்க. அது காற்று வர்றதுனால.
அப்படி கூட ஏத்திடுமா?
இல்லை, ஒன்றா கூட எல்லாம் ஒன்றா வச்சு கூட ஏற்றிடுங்க. ஒரே தீயை கனமாக்கிடுங்க.
அண்ணா.
சார், அப்படியே திரும்புங்க சார். சார். வந்தே மாதரம்! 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 பாரத் மாதா கி! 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 பாரத்!
நம்முடைய சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குடியரசு தினம் ஒரு சுதந்திர இந்தியாவின் மிக அருமையான ஒரு செயல்பாடை காட்டுகின்றது. ஒரு தேசம் தன்னுடைய முழு நிலைப்பாடுகளையும் தன்னகத்தே சுயமான சட்டத்தினை மேற்கொண்டு, திரு டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பெருமுயற்சியினால் இயற்றப்பட்ட சட்டத்தினை அங்கீகரித்து 1951, 50களில் இந்த தேசம் குடியரசு தினமாக, குடியரசாக தன்னை உருவாக்கி கொண்டது. 1947ல சுதந்திரம் பெற்றாலும் கூட ஆங்கிலேயர்கள் இந்த தேசத்தை விட்டு செல்லும் பொழுது, மக்களாட்சியினுடைய அடிப்படை தத்துவத்தை கொண்டதல்ல உங்கள் தேசம், இது மன்னராட்சி காலத்தில் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உங்களால் ஒரு சிறந்த சட்டத்தை இயற்றி இந்த அன்றைய காலகட்டத்தில் இருந்த 40 கோடி மக்களை உங்களால் ஆட்சி செய்வது என்பது இயலாத காரியம் என்று ஒரு கொக்கரித்து சென்றனர். ஆனால் நம் இந்திய தேசம் என்பது உலகத்தின் குருவாக வாழ்ந்தது, வளர்ந்தது. இந்த தேசத்தில் உள்ள அத்தனை உயிர்களையும் நேசிக்க கற்றுக் கொடுத்தது. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களையும் சகோதரர்களாக, சகோதரிகளாக, பெண்களை தாயாக, சகோதரிகளாக பாவித்த இந்த களம் பல அந்நியர் ஆட்சியினுடைய 1000 ஆண்டு கால அடிமைத்தனத்தை தன்னகத்தை கொண்டு எந்த காலகட்டத்திலும் எந்த விதமான சூழ்நிலையிலும் தன்னுடைய மண்ணின் வாசனையை எந்த இடத்திலும் இழந்து விடாமல் பல இன்னல்களுக்கு மத்தியில், பல உயிர் பலிதானிகளுக்கு மத்தியில், மிகப்பெரிய போராட்டங்களுக்கு மத்தியில் பல கட்ட.